Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புதினா ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். புதினா ரைஸ் எப்படி வைக்கிறலான்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு புதினாவை வந்து இழுத்து கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. புதினா ஒரு ஒரு இலையாக எடுத்து நான் கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாங்க. என்னெல்லாம் அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த புதினா ரைஸுக்காக புதினாவை வந்து அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து எடுத்திருக்கேங்க. புதினா எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பூண்டுங்க, நல்ல பெரிய பூண்டு, ஒரு பூண்டு. அதுக்கப்புறமா இஞ்சி, கொஞ்சமாக இஞ்சி. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிங்க, ரொம்ப கம்மியான அளவுக்கு ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்குங்க இந்த மிளகா. ஒரே ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா வழுவழுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு பார்த்தீங்களா? நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு சட்டி வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. இதில் வந்து நீங்கள் நிலக்கடலை ஆட் பண்ணிக்கிடலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து என் பொண்ணு இதை சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக தாங்க நான் வந்து முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணாம விட்ருக்கேன். முந்திரி பருப்பு நிலக்கடலையும் கடலைப்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு அப்புறம் காஞ்ச மிளகா, அவ்வளோதாங்க. இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா செவக்க வறுத்துக்கிடட்டும், ரொம்ப கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு, புதினா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புளியெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து எவ்வளோ நமக்கு தேவையோ, எவ்வளோ சாதத்துக்கு கிளறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டு போட்டு நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்கங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கிடணும். பாருங்கள், பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கிடட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்து வச்சுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேங்க, கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ சாதத்தை வந்து வடித்து வச்சுருந்த சாதத்தை இதில் போட்டுக்கலாங்க. நான் வந்து சாதத்தை வந்து வடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் நார்மல் சாதம் தாங்க, நம்ம எப்போதுமே வடிப்போம் பாருங்கள், அந்த சாதம் தான் வச்சுருக்கேன். பிரியாணி ரைஸ்லாம் இல்லை, சும்மா சாதாரண இது தான். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான புதினா சாதம் ரெடி ஆயிருச்சுங்க. நமக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து சேனக்கிழங்கு ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சேனக்கிழங்கு ஃப்ரையும் இதுவும் சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அதுதாங்க வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில் லஞ்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா Ashidhas Kitchen-ஐ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.